மணல் அகழ்வு அனுமதி பத்திரத்தை விநியோகிப்பதற்காக 15 லட்சம் ரூபாய் லஞ்சமாக பெற்றுக் கொள்ளப்பட்ட சம்பவத்துக்கு உதவிய குற்றச்சாட்டில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் கடந்த மாதம் 25ஆம் தேதி கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். இந்த வழக்கு கொழும்பு பிரதம நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சந்தேக நபர் தொடர்பிலான விசாரணைகள் நிறைவடைந்ததாக லஞ்ச ஊழல் விசாரணை அதிகாரிகள் மன்றில் தெரிவித்தனர். அத்துடன் சந்தேக நபர் சாட்சியாளர்களுக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதாக எவ்வித முறைப்பாடும் பதிவாகாததால் அவரை பிணையில் விடுவிக்குமாறு பிரதிவாதி சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி காலிங்க இந்ததிச தெரிவித்தார். விடயங்களை ஆராய்ந்த நீதவான் 50,000 ரூபாய் ரொக்கப்பிணையும் தலா 1 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 5 சரீர பிணைகளில் சந்தேக நபரை விடுவிப்பதற்கு உத்தரவிட்டார். எனினும் பிணை நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய தவறியதால் முன்னாள் அமைச்சர் எஸ்.வியாழேந்திரன் மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.